வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்கள், வணக்கம் நண்பர்களே. தொடர்ச்சியாக குரூப்பில் வந்து எல்லோரும் பேசிகிட்டு இருந்தீங்க. நீங்கள் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு இருந்தேன். சரி, கடைசியாக என்னோடய பாயிண்ட்டை பேசலாம் அப்படிங்கிறது தான். சரி, வந்து இன்றைக்கி வந்து கிளாஸுக்கு வந்து நான் பெருசாக ப்ரிப்பேர் பண்ணலை. ஆனால் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல டைம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப முக்கியமான டாபிக் தான். ஏன்னா வந்து இன்றைக்கி எல்லோரும் பேசுனதில் வந்து ரெண்டு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் நான். ஒன்று வந்து நீங்கள் சொன்னது என்ன அப்படின்னா, இன்றைக்கி சொல்லித்தரோம் அப்படிங்கிறதுல வந்து சொல்லித்தரோம் அப்படின்னு இன்ஸ்டியூஷன் சொல்லித்தரோம் அப்படிங்கிறதுல நிறைய பேர் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத ஒன்று சொன்னீங்க. ரெண்டாவது விஷயம் வந்து இந்த லாசஸை பற்றி தெளிவாக சொன்னீங்க. இந்த இதுக்கு ரெண்டுக்குமே நான் நல்லா விளக்கம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இது முக்கியமானது. இன்றைக்கி ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறது இன்றைக்கி தான் இது வாய்ப்பு கிடைக்குது. ஏன்னா ஒரு வீடியோவை ரெடி பண்ணுறத விட இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறப்ப நம்ம இதை வந்து காமிச்சோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். நான் காமிச்சோம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நீங்கள் பேசுனதுக்கும் இதுக்கும் உண்மையிலேயே வந்து தொடர்பு இருக்கிறக்காண்டி தான். சரி, இப்போ நம்ம வந்து நான் சொல்கிறேன் பாருங்களேன். இந்த லாஸஸை பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த லாஸ் வந்து ஆப்ஷன்றதை நிறைய லாஸஸ் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்க. அப்போ அதை விட்டுட்டு ஸ்டாக்ஸுக்கு வரேன் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஆனால் ஸ்டாக்ஸ்லேயும் நான் லாஸ் வருது அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. ரைட்டாக ஒன்று. இன்னொருத்தவங்க வந்து தெளிவாக பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னது பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இன்றைக்கி சொல்லித்தராங்க சார், அவங்ககிட்ட படிக்கிறதெல்லாம் இதாகுது அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து தெளிவாக இன்னொருத்தவங்க சொன்னாங்க, மாதம் 3000 ரூபா கட்டி ஒருத்தர்கிட்ட நான் படிச்சுட்டு இருந்தேன் சார், டெய்லியும் வீக்லி ஒன்று கிளாஸஸ் மாதிரி எடுத்துகிட்டு இருந்தார். அவர் படித்த பின்னாடியும் எனக்கு வந்து லாஸ் வருது, ஸ்டாக்ஸில் லாஸ் வருது. ஆனால் அவங்க சொன்னது வந்து ஆப்ஷன்ஸ் பண்ணாங்க, ஆப்ஷன்ஸ் டேஞ்சரு, ஆனால் ஸ்டாக்ஸ் பண்ணுங்க, ஸ்டாக்ஸில் வந்து ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம், புக்ஸு படித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிரபலமான ஒருத்தவங்க ஃபேஸ்புக்கில் ஒரு லேடி எழுதின புக்கு படித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி நீங்கள் யூடியூப்பில் நிறைய கிளாஸஸ் எடுக்கிறத பற்றி சொல்லியிருந்தீங்க. அடுத்து யூடியூபர் வந்து ஒரு 2 புக்கு நேம் சொல்லி சொன்னீங்க. அந்த புக்கையும் நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க. இதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு கூட எனக்கு வந்து லாஸஸ் வருது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொன்னீங்க. இதில் நான் பேசுகிறப்ப வந்து நான் அந்த ஆப்ஷன்ஸை பற்றி இன்றைக்கி பேசலை. ஏன்னா வந்து ஸ்டாக்ஸ் தான் இன்றைக்கி வந்து மெயின் டாப்பிக்காக போயிட்டு இருந்தாலும் ஸ்டாக்ஸை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேங்க. இப்போ எல்லா இடத்துலையும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தரோம் அப்படிங்கிற உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபண்டமெண்டல் அனலைஸு சொல்லித்தரோம், ஃபண்டமெண்டல் அனலைஸு, இன்னொன்று டெக்னிக்கல் அனலைஸு அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லிடுறாங்க. ஃபண்டமெண்டல் அனலைஸ் சொல்லித்தரோம், டெக்னிக்கல் அனலைஸ் சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபண்டமெண்டல் அனலைஸு இன்னொன்று டெக்னிக்கல் அனலைஸ். ஃபண்டமெண்டல் என்ன சொல்லித்தராங்க அப்படின்னா, ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டு, ரேஷியோ அனலைஸ் பண்ணுறது, ஏர்னிங் அனலைஸ் பண்ணுறது, கேஷ் ஃப்ளோ பற்றி அனலைஸ் பண்ணுறது, அடுத்து பேலன்ஸ் ஷீட் அனலைஸ் பண்ணுறது, இன்கம் ஸ்டேட்மெண்ட் அனலைஸ் பண்ணுறது, அடுத்து வந்து இண்டஸ்ட்ரி அனலைஸ் பண்ணுறது, management quality assessment, competitive position, value matrix, PE, PB, DCE, இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணுறது வந்து ஃபண்டமெண்டல் அனலைஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ரைட்டு, தவறு இல்லை. இதை கண்டிப்பாக கற்றுக்கணும், படிக்கணும். இது படித்தா தான் முடியும். இன்னொருத்தர் கூட சொல்லியிருந்தீங்க, இதெல்லாம் வந்து வெப்சைட்லேயே வந்துடுது சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆனால் வெப்சைட்டில் வந்தாலுமே இது என்ன ரேஷியோ எதுக்கு அப்படிங்கிறது தெளிவாக புரியணும். சும்மா வெப்சைட்டை பார்த்தா மட்டும் முடியாது. அப்போ அந்த ஃபண்டமெண்டல் அனலைஸை வந்து இதில் நாலேஜ் இருந்தால் தான், கற்றுக்கிட்டா தான், படிச்சிருந்தா தான் முடியும். ரைட்டு. இதில் வந்து இதை பற்றி நிறைய ஃபேஸ்புக்கில் ஒவ்வொருத்தரும் எழுதிட்டு இருக்காங்க, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி புக்ஸும் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த புக்ஸும் இருக்குது அப்படிங்கிறது ரைட்டு தான். ஃபண்டமெண்டல் அனலைஸ். ஆனால் இதுக்கடுத்து என்ன ஸ்டாக்ஸில் இருக்குது அப்படின்னா குவான்டிட்டி அனலைஸ்ன்னு இருக்கும், உளவியல் பகுப்பாய்வு பார்க்குறது. அது வந்து யாருமே சொல்லி கொடுத்தமா எனக்கு தெரியல. சென்டிமெண்டல் அனலைஸு, உணர்வு பார்க்குறது, உணர்வு பகுப்பாய்வுன்னு சொல்லுவோம் நம்ம தமிழில். பொருளாதார பகுப்பாய்வு அப்படிங்கிறது, மேக்ரோ எக்கனாமிக் அனலைஸு, நடத்தை பகுப்பாய்வு, பிஹேவியர் அனலைஸு, அடுத்து வந்து தமிழ் நிகழ்வு அடிப்படை அப்படின்னு சொல்லுவோம், ஈவெண்ட்டு ட்ரைவ் அனலைஸு, நியூஸஸ்ஸு, இதெல்லாம் வந்து ஃபண்டமெண்டல் அனலைஸ்க்கு அடுத்து இதெல்லாம் சில டாப்பிக்கில் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். நான் quantity analyse, sentimental analyse, macro economic analyse, behaviour analyse, event driven analyse, இதெல்லாம் வந்து ஃபண்டமெண்டல் அனலைஸுக்கு அடுத்து இதெல்லாம் ஒரு டாபிக் தான். ஃபண்டமெண்டல் அனலைஸோடு சேர்ந்து quantity analyse, sentiment, macro, behaviour இதெல்லாம் வந்து ரைட்டு. அடுத்து நம்ம எப்பயும் போல் டெக்னிக்கல் அனலைஸ் அப்படின்னா வந்து எல்லாம் என்ன வந்துடுவாங்க, price action, trend analyse, support and resistance சொல்லித்தரோம், டிமாண்ட் அண்ட் சப்ளை, இண்டிகேட்டர்ஸு, அடுத்து வால்யூம் அனலைஸு, கேண்டில்ஸ்டிக்ஸு, பேஸ் லைன்னு, அடுத்து ஃபிப்னாசி ரீட்ரெஸ்மெண்ட்டு இதெல்லாம் வந்து சொல்லுவோம். இல்லை சில இடத்துல வந்து எலைட்டு, டவ் தேரி அந்த மாதிரி சொல்லித்தராங்க. அடுத்து சில இடத்துல கேப் அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்னும் சில இடத்துல வந்து பரப்போலிக்கு எஸ்ஏஆர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது பார்க்குறாங்க, சார்ட் பேட்டர்ன் சொல்லித்தராங்க. அடுத்து வந்து இன்ஸ்டியூஷன் ஃப்ளோ சொல்லித்தராங்க, ஸ்மார்ட் மணி கான்செப்ட்னு சொல்லித்தராங்க, data flow, order flow, market profile இதெல்லாம் சொல்லித்தராங்க. ரைட், இதெல்லாம் வந்து டெக்னிக்கல் அனலைஸ் தான். டெக்னிக்கல் அனலைஸு, ஃபண்டமெண்டல் அனலைஸு இது எல்லாமே ஓகே தான். ஆப்ஷன்ஸுக்கு பண்ணிக்கலாம், ஸ்டாக்ஸுக்கும் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாக்ஸில் வந்து ஒருத்தவங்க சொன்னது எனக்கு நல்லாவே புரியுது. என்ன சொன்னிங்கன்னா, ஒரு லேடி சொல்லி கொடுத்தாங்க சார், டெக்னிக்கல் அனலைஸு சார்ட் பேட்டர்ன் மட்டுமே 1 மந்த் சொல்லி கொடுத்தாங்க சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த இதை காமிச்சிருந்தீங்க. மன்னிக்கும் நண்பர்களே, இடையில வந்து ஃபோன் வந்தனால இதாயிடுச்சு. சொல்லியிருந்தீங்க. இந்த சார்ட் பேட்டர்னை பற்றி நான் தெளிவாக இன்னொருத்த சொல்கிறேன் பாருங்களேன். ஆனால் யாருமே வந்து சார்ட் பேட்டர்ன் பற்றி தெளிவாக யாருமே சொல்லித்தரவே இல்லை அப்படிங்கிறத என்னோட இது.
எனக்கு எப்படின்னு தெரியல. வந்து நீங்கள் வந்து எந்த யூடியூப் தேடி பார்த்தாலுமே சார்ட் பேட்டர்னை பற்றி தெளிவான ஒரு விளக்கம் எதுலையுமே கிடையாது. சார்ட் பேட்டர்னை பற்றி உண்மையிலே இல்லை. நீங்கள் எந்த யூடியூப் சேனல் தேடி பாருங்கள், சார்ட் பேட்டர்னை பற்றி கிடையாது. அதே மாதிரி சார்ட் பேட்டர்னை பற்றி கிடையாதுன்னா நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் சார்ட் பேட்டர்னை உடனே bullish flag, bearish flag, bullish rectangle, bearish rectangle, rising wedge, falling wedge, ascending triangle, symmetric, அடுத்து ஃபேமஸாக சொல்ல double top, triple top, head and shoulder, inverse head, bearish pennant, இந்த மாதிரி வந்து உடனே நம்ம நேமை சொல்லிடுறோம். இது உடனே நம்ம என்ன செய்கிறோம், உடனே ஒரு ரெண்டு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சி டபுள் டாப் அமைஞ்சிருச்சு, ட்ரிபிள் டாப் அமைஞ்சிருச்சு, சிம்மெட்ரிக் அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதைத்தான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இது வந்து சரியாக தவறாக நீங்கள் யோசித்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா தவறு. யாருமே அந்த டபுள் டாப்பை வரைகிறத சொல்லி கொடுத்துட்டு இப்படி அமைஞ்சா இது வந்து double top, triple top, symmetric triangle, ascending triangle இப்படி வரைஞ்சு சொல்லி கொடுத்தா இது மாதிரி நடக்கும்னு சொல்லி கொடுத்தா அது முழுக்க முழுக்க தவறு சார். அது கிடையவே கிடையாது. எந்த யூடியூப் நீங்கள் தேடி பார்த்தாலுமே எல்லாம் இதே அரைச்சமாவை அரைச்சிட்டு இருக்காங்களே தவிர என்னங்கிற புரிதல் கூட தெளிவாக யாருக்குமே இல்லை. யாருமே சொல்லி தரல சார். எந்த யூடியூப் சேனலையும் கிடையாது, நீங்கள் சொல்லக்கூடிய புக்கு கிடையாது. இங்கே கிளாஸ் எடுக்கிறவங்க வந்து 199 பேரும் வந்து தவறாக தான் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி அதனால தான் மக்களுக்கு வந்து அதை நம்பிக்கையே வரல. ஸ்டாக்ஸில் வந்து நஷ்டம் வருது நஷ்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காரணம் வந்து அதான் காரணம். ஒரு சார்ட் பேட்டர்னை யூஸ் பண்ணி ஒரு ஸ்டாக்ஸ்லேயே டெக்னிக்கல்ற ஒரு சார்ட் பேட்டர்ன் யூஸ் பண்ணி நல்லாவே ப்ராஃபிட் பார்க்கலாம். நான் வந்து ஃபண்டமெண்டலை பற்றி நான் பேசலை, நான் அதெல்லாம் தனியாக நான் விட்டுட்டு இந்த சார்ட் பேட்டர்னுக்கு வந்துட்டேன். ஏன்னா இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அப்படிங்கிறக்காண்டி இதை வச்சு பேசலாம் அப்படிங்கிறதான். ஏன்னா இன்றைக்கி வந்து இது ஏன் இதை பற்றி நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, இப்போ சொல்றீங்க பார்த்தீங்களா, ஒவ்வொருத்தவங்களும் கிளாஸ் எடுக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக சொன்னீங்க பாருங்கள். ஏன் எல்லாமே அங்கே போனபாடு நஷ்டமாகறாங்கன்னா அதுக்கு காரணம் இதுதான் சார். சார்ட் பேட்டர்ன்ற வெறும் double top, triple top, head and shoulder, bullish pennant, falling wedge இப்படிங்கிறத ரெண்டு ட்ரெண்ட் லைனையோ இது டயக்ராமையோ போட்டு வரைஞ்சா இப்படி நடந்துரும், இப்படி நடந்துரும், இதை வரைஞ்சி இப்படி கொடுத்துட்டாங்கன்னா இது நடந்துருமா, இது சரியான முறையா அப்படின்னா 100க்கு 100% பொய். இதெல்லாம் நடக்கவே நடக்காது, அப்படி கிடையவே கிடையாது. இது யாருமே சொல்லியும் தரதில்லை. இதை வந்து புரிதலே இல்லாமல் வந்து போயிட்டுருக்கு. அதனால தான் நம்ம யார்கிட்ட பேசினாலும் ஒன்று பிரேக் அவுட் ஆயிடுச்சு சார், ஒரு சார்ட் பேட்டர்ன் வரைஞ்சேன் அதெல்லாம் நடக்கிறது இல்லை சார் அப்படின்னு பேசுகிறாங்க. இதில் நீங்கள் நல்லா வந்து சிந்திச்சு பார்க்கணும் சார். என்ன அப்படின்னா டைம் ஃப்ரேம்னு ஒன்று இருக்குது. டைம் ஃப்ரேம்னு சொல்லி ஒன்று இருக்குது. இந்த டைம் ஃப்ரேம் படி தான் இந்த சார்ட் பேட்டர்னே வேலை செய்யும். அந்த இந்த நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, யாரும் சொல்லாத டாபிக், யாரும் சொல்லாத விஷயத்த நான் சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா தமிழில் இல்லை, அவ்வளோதான். ஆனால் இந்த புக்கில் இருக்குது. நான் அந்த ஸ்க்ரீன், அதனால தான் ஸ்க்ரீனை நான் ஷேர் பண்ணி இதை வச்சுருந்தேன். நான் ஒன்றும் இல்லை, நான் வந்து ஆரம்ப கட்டத்தில் வந்து நிறைய இடத்துல கிளாஸ் போன இடத்துல எனக்கு வெறும் இப்படி தான் சொல்லி கொடுத்து அனுப்புனாங்க. டபுள் டாப்பு ட்ரிபிள் டாப்பு அப்படிங்கிறதெல்லாம் நான் நிறைய படிச்சுட்டு வந்தேன். ஆனால் இது எல்லாத்துக்குமே ஒர்த்தாகலை. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு புக்கு, அருமையான புக்கு எனக்கு கிடச்சிது. அந்த புக்கை நான் முழுசாக படிக்கிறப்ப தான் எனக்கு என்னன்னே புரிஞ்சது இதை பற்றி. அதுதான் நான் வந்து சரி இன்னைக்கு வந்து எல்லாரும் பேசுகிறப்ப இதை பற்றி இது பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு புக்கும் நான் வந்து படித்தேன். நான் ஒன்று technical analysis of financial market அப்படின்னு சொல்லி ஜான் ஜே மர்பின்னு நினைக்கிறேன். அதை நான் கூகுள் ரன் தேடலை, நான் போட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன். ரெண்டாவது புக்கு இந்த encyclopedia of the chart pattern அப்படின்னு சொல்லி தாமஸ் என் புல்கவுசின்னு நினைக்கிறேன். அதுதான் நான் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்களேன். Encyclopedia of chart patterns அப்படின்னு சொல்லி 977 ரூபா, 882 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து இந்த புக்கு இருக்குது. இந்த புக்கில் தான் தெளிவாக என்க்ளோபீடியா ஆஃப் சார்ட் பேட்டர்ன் அப்படிங்கிறதுல தெளிவாக சார்ட் பேட்டர்னை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த சார்ட் பேட்டர்ன் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது, அதோட பயன் இல்லை, அது எப்படி பயன்படுத்தணும், அது எதனோட பயன்படுத்தணும் அப்படிங்கிறது விஷயம் இருக்குது. அது எதுவுமே தெரியாமல் இங்கே வெறும் அந்த சார்ட் பேட்டர்னை வரைஞ்சா போதும், கோடு போட்டால் கோடு ரெண்டு கோடு போட்டு அது சார்ட் பேட்டர்னை வரைஞ்சா உடனே அது நடந்துருமா அப்படின்னா இல்லை. இதை வந்து நானும் நிறைய யூடியூப்பில் தேடிட்டேன். ஆனால் யாருமே இந்த புக்கை படித்ததில்லை போல், சார்ட் பேட்டர்னை பற்றி புரிதல் இல்லை போல். அதனால தான் எல்லாரும் சொல்லித்தரவங்க கூட தவறாக தான் சார் சொல்கிறாங்கன்னா. இதை வந்து நீங்கள் இந்த வீடியோ, இந்த ஆடியோ வந்து நீங்கள் யார்கிட்ட வேணால் அனுப்பி கேளுங்க. இப்போ நான் விஷயத்துக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த டைம் ஃப்ரேமோட அந்த புக்கில் தெளிவாக இன்னும் நிறைய சொல்கிறாங்க. டைம் ஃப்ரேமோட சார்ட் பேட்டர்ன் அமையணும் அப்படின்னு. இந்தந்த சார்ட் பேட்டர்னுக்கு குறிப்பிட்ட லாங் டைமாக ஷார்ட் டைமாக அவங்க தெளிவாக இருக்குது. ஷார்ட் டைமாக பயன்படுத்துறதுக்கு, லாங் டைம் பயன்படுத்துறதுக்கு, இந்த டைம் ஃப்ரேமை பயன்படுத்துறதுக்கு, இந்த வால்யூமோ இல்லை இந்த இண்டிகேட்டரை சேர்த்து பயன்படுத்துறதுக்குன்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. கண்டுபிடிக்கப்பட்ட சோர்ஸ் வேறு, இடம் வேறு, ஆனால் அது வந்து மாறி இருக்குது. ஆனால் அதோட என்ன சொல்கிறேன்னா அந்த மைய கருத்து ஒரே இதுதான். நம்ம இந்திய பங்கு சந்தையில் இதை பற்றி இன்னும் டீப்பாகவே அதை நிறைய மாற்றிருக்காங்க. அந்த டைம் ஃப்ரேமோட அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத, டைம் ஃப்ரேம் டீட்டெயில் அனலைஸ் அப்படிங்கிறத நீண்ட நாள் ரிசர்ச்சரை இதை நிறைய சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நிறைய ஆர்டிக்கிள் இருக்குது. சார்ட் பேட்டர்ன்ற துல்லியமாக அது எப்படி செயல்படும் அப்படிங்கிறது டைம் ஃப்ரேம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. ஆனால் டைம் ஃப்ரேம் தனியாக எதுக்கு பார்க்குறோங்கிறது தெரிய மாட்டேங்குது. அது வந்து கண்டிப்பாக கற்றுக்குங்க. டைம் ஃப்ரேம் எங்கே எப்படி பார்க்கணும், அது வந்து லாங் டைமுக்கு ஷார்ட் டைமுக்கும் எப்படி அதை பயன்படுத்தணும், இன்ட்ராடேக்கு எப்படி டைம் ஃப்ரேம் பயன்படுத்தணும் கற்றுக்குங்க. அதேமாதிரி இந்த சார்ட் பேட்டர்னை அதோடு சேர்ந்து கற்றுக்குங்க. இந்த புக்கை நீங்கள் வந்து தெளிவாக படிச்சிங்கன்னா தெரியும். நான் தமிழ்லேயே உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். நான் விவரமாக தமிழ்ல இப்போது இந்த டைம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு விளக்கமாக தமிழில் கூட சொல்கிறேன். நான் இதை இந்த புக்கு தான் நினைக்கிறேன். ரைட். இப்போ இதை வந்து நான் தமிழில் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த சார்ட் பேட்டர்ன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டினியூஸ் பேட்டர்னுக்கும் ரிவர்சல் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. சார்ட் பேட்டர்ன்ற கண்டினியூஸ் பேட்டர்ன், அடுத்து ரிவர்சல் பேட்டர்ன் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஒன்று அப்படின்னா up trend or down trend தொடர்வதை, up trend or down trend தொடர்வதை குறிக்கிற பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து கன்சால்டேஷன், பொதுவாக கன்சால்டேஷன் வந்து நடக்கிற காலத்துக்கு பிறகு பிரேக் அவுட் ஆகிறது. அதில் வந்து trend, up trend down trend தொடர்வதை குறிக்க பேட்டர்ன் பொதுவாக கன்சால்டேஷன் அது காலத்திற்கு பிறகுதான் பிரேக் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படின்னா கண்டினியூஸ் பேட்டர்ன் ஒன்றும் இல்லை சார், நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ புல்லிஸ் ஃபிளாக், அடுத்து bearish flag, bullish pennant, bearish pennant, bullish rectangle, bearish rectangle, ascending triangle, descending triangle, symmetric triangle and cup and handle. இது எல்லாமே கண்டினியூஸ் பேட்டர்ன் மட்டும்தான். இதை எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம சார்ட் பேட்டர்ன் பார்க்குறோம் அப்படின்னா கண்டுபிடிக்கிறோம். இப்போ சார்ட் பேட்டர்னை வச்சு ஒரு ஸ்கேன் பண்ணுறோம் நம்ம. ஏன்னா வந்து ஒவ்வொரு இன்றைக்கி வந்து ஸ்கேன் பண்ணக்கூடிய நிறைய வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் போய் நம்ம வந்து ஸ்கேன் பண்ணுறோம். இப்போ எப்படின்னா வந்து ஒரு புல்லிஸ் ஃப்ளாகோ இல்லை பேரிஸ் ஃப்ளாக் வரக்கூடிய ஸ்டாக்ஸோ இல்லை பேரிஸ் ரெக்டாங்கிள் புல்லிஸ் ரெக்டாங்கிள் வரக்கூடிய ஸ்டாக்ஸோ அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கேன் பண்ணுறோம். இதில் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து அப் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னா அப் ட்ரெண்ட் இருக்கிற தொடருது அப்படிங்கிற தொடரக்கூடியது, கண்டினியூஸாக நடக்கக்கூடியது. அதுக்கு தனியாக சார்ட் பேட்டர்ன் என்ன அப்படின்னா இதுதான் bullish flag, bearish flag, bullish pennant, bearish pennant, rectangle, bearish rectangle, ascending triangle, descending triangle, symmetric triangle, cup and handle. இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக போகக்கூடியது. இப்போ புல்லிஸாக இருந்துச்சுன்னா புல்லிஸே தொடருகுது அப்படிங்கிற சார்ட் பேட்டர்ன். அடுத்து இன்னொன்று வந்து பேரிஸாக இருந்தால் பேரிஸே தொடரக்கூடிய சார்ட் பேட்டர்ன் அப்படின்னு தான் இதுதான் அர்த்தம் அந்த கண்டினியூஸ் பேட்டர்ன். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. சார்ட் பேட்டர்ன்ற இது தனி. அடுத்து இன்னொன்று ரிவர்சல் பேட்டர்ன். ரெண்டே விஷயம் தான், கண்டினியூஸ் பேட்டர்ன், ரிவர்சல் பேட்டர்ன். இதில் தான் ரெண்டில் தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டாங்க. கண்டினியூஸ் பேட்டர்ன் ஒரு 10 வரும், ரிவர்சல் பேட்டர்ன்ற ஒரு 11 சார்ட் பேட்டர்ன் வரும். ஃபஸ்ட்டு இதுக்கு தான் புரிஞ்சுக்கணும் நம்ம. சார்ட் பேட்டர்ன் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று கண்டினியூஸ் பேட்டர்னு, இன்னொன்று ரிவர்சல் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இந்த ரிவர்சல் பேட்டர்ன்ற தான் double top, triple top, head and ஷோல்டரோ, ஒரு இன்வெஸ்டர் ஹெட்டு, இந்த falling wedge, rising wedge, descending, இதெல்லாம் வந்து அந்த ரிவர்சல் பேட்டர்னுக்குள்ளே வருது. ரைட்டா? இதுதான் வந்து ஒரு ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிறப்ப ரிவர்சல் ஆகக்கூடிய பேட்டர்ன்ஸ் அப்படின்னு. அப்போ பேட்டர்னாவே நம்ம ரெண்டாக தெரிஞ்சுக்கணும். கண்டினியூஸ் பேட்டர்ன் வேறு, ரிவர்சல் பேட்டர்ன் வேறு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா ஒரு ஸ்கேன் பண்ணுறோம், ஸ்கேன் பண்ணி எடுக்கிறோம், அந்த ஸ்டாக்ஸை பார்க்குறோம், அது வந்து கண்டினியூஸ் ஆகக்கூடிய இருக்கிறதா ரிவர்சல் ஆகக்கூடியதா அப்படிங்கிறத பார்க்குறோம். ரைட்டா? இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, இந்த ஃபாலிங் விட்ஜு, இந்த ரைசிங் விட்ஜுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு அப் ட்ரெண்ட்ற ஃபாலிங் விஜ் கண்டினியூஸ் ஆகவும் டவுன் ட்ரெண்ட்ற ரைசிங் விஜ் கண்டினியூஸ் ஆகவும் செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எப்படின்னா ஃபாலிங் விஜும் ரைசிங் விஜ் அப்படிங்கிற இது மட்டும் அதுலேருந்து கொஞ்சம் இதாகுது, கண்டினியூஸாகவும் ரிவர்சல் ஆகும் அப்படிங்கிறக்காண்டி சொல்கிறாங்க. இந்த சிக்மேட்ரிக் ட்ரையாங்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அது நியூட்ரலாக இருந்தால் பிரேக் அவுட் திசையை பொறுத்து கண்டினியூஸாக மாறும்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. சிம்மெட்ரிக் ட்ரையாங்கிள் மட்டும் நியூட்ரலாக இருந்தால் பிரேக் அவுட் திசையை பொறுத்து கண்டினியூஷன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எதுனாலுமே வால்யூம் கண்டிப்பாக பார்க்கணும், வால்யூம் வந்து கண்டினியூவாக வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரேக் அவுட் நடக்கிற இடத்துல வால்யூம் மேலே வந்தால் தான் அது ரைட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுமாதிரி ரிவர்சல் பேட்டர்ன் அப்போ அந்த நெக் லைன் பார்க்கணும். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை உடச்சிட்டு வர்றப்போ வால்யூம் பார்க்கணும். அந்த நெக் லைன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க தெரியும். ரைட்டா? இது வந்து இது. இப்போ நான் வந்து இந்த டைம் ஃப்ரேம் பற்றி உங்களுக்கு கொஞ்சம் டீப்பாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த புல்லிஷ் ஃப்ளாக் அந்த பேரிஷ் ஃப்ளாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டைம் ஃப்ரேமில் வந்து அவங்க சொல்லிக்கூடிய அந்த புத்தகத்தில் வந்து தெளிவாக சொல்கிறாங்க. Bullish flag and bearish flag இதுக்கு இன்ட்ராடே செய்யணும்னா 5 நிமிஷம் 15 நிமிஷம் மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்ட்ராடேக்கு. Bullish flag bearish flag. அடுத்து ஷார்ட் டைமுக்கு வந்து ஷார்ட் டைமாக வந்து ஒரு ஸ்டாக்ஸை வந்து 1 வீக்கோ இல்லை 1 மந்த்தோ இல்லை அந்த மாதிரி ஷார்ட் டைமாக நம்ம ஏர்ன் பண்ணுறோம் அப்படின்னா 1 hour time frame, 4 hour time frame, 1 day time ஃப்ரேமை வந்து புல்லிஷ் ஃப்ளாகும் பேரிஷ் ஃப்ளாகும் வச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்ன திருப்பி சொல்கிறாங்கன்னா இன்ட்ராடே ஷார்ட் டைமுக்கு மட்டும்தான் இந்த புல்லிஷ் ஃப்ளாகும் பேரிஷ் ஃப்ளாகும் துல்லியமாக வேலை செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறாங்க. லாங் டைமுக்கு வந்து புல்லிஷ் ஃப்ளாகும் பேரிஷ் ஃப்ளாகும் வேலை செய்யாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. ரைட்டாக உங்களுக்கு இப்போ நான் அந்த இதை கூட காட்டுறேன் பாருங்க. ஏன்னா இது வந்து நான் வந்து ஹேண்ட் ரைட்டிங் எழுதினேன். நான் புக்கு படித்தப்ப ஒரு நோட்டில் எழுதி வச்சிருந்தேன், பிடிஎஃப் வந்தது. இப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நான் இப்போ பேச வந்த டாப்பிக்கும் இது நீங்கள் கேட்டிருந்த கொஸ்டினுக்கும் கண்டினியூஸாக ஒத்து போனதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸி ஆகிடுச்சு. இதை எடுத்து இதை வந்து நான் குரூப்பில் டைப் பண்ணி போடுறது ரொம்ப சிரமம். அது ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஏன்னா பாதி பேர் வந்து குரூப்பில் வந்து ஆடியோ ரெக்கார்டு போட்டாவே கேட்க மாட்றாங்க. டைப் பண்ணி ரொம்ப லென்த்தாக போனால் பார்க்கவும் மாட்றாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கற்றுக்கல படிக்கலை ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி திருப்பி திருப்பி பேசுவாங்க. நிறைய இடத்துல எவ்வளோ செலவு பண்ணி சொல்லித்தர்றதை வந்து காஸ்ட்டாகிறத நான் ஃப்ரீயாகவே என்னால் முடிஞ்ச அளவுக்கு குரூப்பில் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன் நான். ஆனால் கற்றுக்கணும்னா கண்டிப்பாக வந்து வாங்கி படிங்க, வீடியோ மெட்டீரியல் வாங்கி படிங்க. இல்லைன்னா ஆன்லைன் கிளாஸ் கூட வேணாம், வீடியோ மெட்டீரியல் கூட நீங்கள் வாங்கி தாராளமாக படிங்க அப்படின்னு சொன்னேன். அதில் கூட இன்னுமே நிறைய சந்தேகத்தில் வந்து இருந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் என்ன வேணாலும் சந்தேகத்தில் இருங்க, ஆனால் கற்றுக்காமல் படிக்காமல் ஒன்றுமே செய்ய முடியாது. ரைட்டு. நான் இப்போ இந்த இதை பார்ப்போம், சார்ட் பேட்டர்ன் பார்த்து பார்ப்போம். இப்போ புல்லிஷ் ஃப்ளாக் நான் இதை கொடுத்துருக்கேன். இது வந்து என் ஹேண்ட் ரைட்டிங் கையில் எழுதுனது. ஆரம்பத்தில் இப்போ நான் வந்து ஒரு கிளாஸஸ்லாம் நிறையா போயிட்டு அதுக்கப்புறமே இதெல்லாம் ஏன் ஃபெயிலியர் ஆகுது, எல்லா இடத்துலையும் சொல்லி கொடுத்தது என்ன தவறாக இருக்குது அப்படிங்கிறத புரியிறப்ப தான் ஒரு சின்ன விஷயம் சார்ட் பேட்டர்ன் கூட வந்து இதை வந்து ப்ரீஃபாக இப்படி யாருமே சொல்லித்தரல அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. எல்லாம் வரைகிறது, அது ஷேப் எப்படி இருக்கும் அதை சொல்லி கொடுத்துட்டு ஸ்டாக்ஸை வச்சு அதை எக்ஸாம்பிள் காமிச்சிட்டு போயிடுறாங்க. ஆனால் அது என்ன டைம் ஃப்ரேமில் வச்சு காட்டணும் அப்படிங்கிறது இங்கே தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு சார்ட் பேட்டர்னுக்கும் இந்தந்த டைம் ஃப்ரேம் இருக்குது. அது வந்து இன்ட்ராடேக்கு இந்த டைம் ஃப்ரேம், ஷார்ட் டைமாக ஏர்ன் பண்ணுறதுக்கு இந்த டைம் ஃப்ரேம், லாங் டைமாக ஏர்ன் பண்ணுறதுக்கு இந்த டைம் ஃப்ரேம், இந்த டைம் ஃப்ரேமில் இந்த பேட்டர்ன் உருவாகணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை பற்றி யாருமே எந்த யூடியூபும் எந்த கிளாஸுமே எடுக்கிறதில்ல. எந்த டைம் ஃப்ரேமில் இந்த சார்ட் பேட்டர்ன் வரணும் அப்படிங்கிறதையும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நான் அந்த புக்கை நீங்கள் புக்கை இன்னும் டீப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள், புல்லிஸ் ரெக்டாங்கிள் மற்றும் பேரிஸ் ரெக்டாங்கிள் டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்கேன். இதில் வந்து இன்ட்ராடே வந்து 15 நிமிஷம் 30 நிமிஷம் அப்படின்னு சொல்லி அப்படி வைக்கிறப்ப ஏற்படக்கூடிய bullish rectangle, bearish rectangle right, அப்படி ஏற்படக்கூடிய ஸ்டாக்ஸுக்கும் வந்து இன்ட்ராடே பண்ணலாம். ஷார்ட் டைம் பார்க்குறப்ப 4 ஹவர்ஸ் இல்லைன்னா டெய்லி டே இதை வைக்க சொல்லியிருக்காங்க. லாங் டைமுக்கு டெய்லியாக வீக்லி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், ஷார்ட் டைம் மற்றும் லாங் டைம் இரண்டுக்கும் நல்ல துல்லியம் கிடைக்கும். ஆனால் இன்ட்ராடேக்கு பிரேக் அவுட் உறுதியாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இந்த புல்லிஸ் ரெக்டாங்கிள் மற்றும் பேரிஸ் ரெக்டாங்கிள் டைம் ஃப்ரேம் வந்து இன்ட்ராடேக்கு லாய்க்கு இல்லை, வேலை செய்யாது அப்படிங்கிற ஐட்டம். அடுத்து பாருங்களேன், ஃபாலிங் விஜ் மற்றும் ரைசிங் விஜ் அப்படின்னு சொல்லி இருக்கும். டைம் ஃப்ரேம் பாருங்கள், இன்ட்ராடே வந்து 15 நிமிஷத்தில் உருவாகக்கூடிய ஃபாலிங் விஜ் ரைசிங் விஜ் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா 1 ஹவருக்கு இன்ட்ராடே செய்கிறவங்களுக்கு. ஷார்ட் டைமுக்கு பாருங்கள் 4 ஹவர்ஸு இல்லைன்னா டே, லாங் டைமுக்கு டெய்லி இல்லைன்னா வீக்லி வைக்க சொல்லியிருக்காங்க. இதுலேயே என்ன சொல்கிறாங்கன்னா, falling wedge short time or long டைம்னு துல்லியமானது, ரைசிங் வெஜ்ஜு பேரிஸ் வந்து ரிவர்சலில் வந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டா? அடுத்து பாருங்கள், டிசெண்டிங் விட்ஜு மற்றும் அசெண்டிங் ப்ராடிங் விட்ஜு அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து டைம் ஃப்ரேம் சொல்லியிருக்காங்க. ஷார்ட் டைமுக்கு 4 ஹவர்ஸ் பார்த்தீங்களா, ஷார்ட் டைமுக்கு வந்து 4 ஹவர்ஸும் டெய்லியும் வைக்க சொல்லியிருக்காங்க. லாங் டைமுக்கு வீக்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் லாங் டைம் ரிவர்சல் பேட்டர்ன் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்ட்ராடே வந்து இது குறைவாக தான் பயன்படுத்தணும், இன்ட்ராடே இது வந்து ஒர்க் ஆகாது அப்படிங்கிற மாதிரி அந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. டிசெண்டிங் பிராண்டிங், ஆமாம், descending broadening wedge, ascending broadening wedge அது குறுகலாக வந்து மேலே போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து அசெண்டிங் ப்ராடிங் விட்ஜுங்க குறுகலாக கீழேருந்து அப்படியே நீளமாக வால்யூம் இன்க்ரீஸ் ஆகி போயிருக்கும். நிறைய வந்து நம்ம இதில் கூட பார்க்கலாம், இண்டெக்ஸர் கூட அந்த மாதிரி வரும். ரைட். அடுத்து இந்த கப் அண்ட் ஹேண்டில் பாருங்களேன், டைம் ஃப்ரேம் வந்து ஷார்ட் டைமுக்கு டெய்லி வைக்க சொல்லியிருக்காங்க, லாங் டைம் வீக்லிக்கு மந்த்லி வைக்க சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், இன்ட்ராடேவே கிடையாது, கப் அண்ட் ஹேண்டில் இன்ட்ராடேவே கிடையாது.
பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து பாருங்களேன், ascending triangle, descending triangle, symmetric triangle. இதுக்கு டைம் ஃப்ரேம் பாருங்கள், 15 நிமிஷம், 1 ஹவர். ஷார்ட் டைமுக்கு 4 ஹவர்ஸ் டெய்லி, லாங் டைமுக்கு டெய்லி வீக்லி. அசெண்டிங் ட்ரையாங்கிளும் ஷார்ட் டைம் மற்றும் லாங் டைமுக்கு துல்லியமாக செயல்படும்னு சொல்லியிருக்காங்க. சிக்மேட்ரிக் ட்ரையாங்கிள் இன்ட்ராடேரை வந்து பிரேக் அவுட்டு நடந்தால் அதை வந்து யூஸ் பண்ணுங்கள், வால்யூம் பார்த்து அதை கண்டுபிடிக்கணும். ஆனால் இன்ட்ராடேக்கு பெரிய அளவு இது உதவாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டா? Ascending triangle, descending triangle, symmetric. அடுத்து பாருங்கள், ரோடிங் ட்ரையாங்கிளுக்கு. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா புல்லிஸ் பென்னட்டுக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொன்று கீழே பாருங்களேன், double top, double bottom, triple top, triple bottom. ரைட்டா? இதில் வந்து என்னென்ன பாருங்கள், டைம் ஃப்ரேம் வந்து ஷார்ட் டைமுக்கும் லாங் டைமுக்கு மட்டும்தான் இந்த double top, double bottom, triple top, triple பாட்டமும் use ஆகும். 4 ஹவர்ஸ் டைம் ஃப்ரேம் மாதிரி தான் வைக்க சொல்லியிருக்காங்க. ஷார்ட் டைமுக்கு 4 ஹவர்ஸும் டெய்லி மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா இந்த டபுள் டாப்பு, ட்ரிபிள் டாப்பு எல்லா இடத்துலையும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி 1 நிமிட் கேண்டில் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க, 5 நிமிஷம் வச்சுருப்பாங்க, 15 நிமிஷம் வச்சுருப்பாங்க. இன்ட்ராடேயில் இந்த புக்கரை சொல்லப்பட்டது இன்ட்ராடேயில் இந்த double top, triple top, triple top இது வந்து கிடையவே கிடையாது இன்ட்ராடே. ரைட்டா? உங்களுக்கு இதில் வந்து இந்த நெக்லைன் வந்து துல்லியமாக பார்க்க சொல்லி சொல்கிறாங்க, நெக்லைன் வாட்ச் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. அது 4 ஹவர்ஸும் டெய்லி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை வந்து எனக்கு தெரிஞ்சு யாருமே இதை சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த time frame with chart pattern பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லி கொடுத்ததே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், அதை வந்து கண்டுபிடிச்சு சொல்லுங்கள். அடுத்து வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் பாருங்களேன், ஹெட் அண்ட் ஷோல்டரும் வந்து inverse head and shoulder. Time frame short time long time தான். இதில் வந்து இன்ட்ராடேவே கிடையாது. ஷார்ட் டைமுக்கு 4 ஹவர்ஸ் தான். ஆனால் இங்கே எல்லாரும் வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் வந்து 1 நிமிடம் நடக்குது, 5 நிமிடம் நடக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் போட்டுட்ருக்காங்க. ரைட்டா? அதுக்கடுத்து பாருங்களேன், கீழே வந்து நான் தெளிவாக எழுதியிருப்பேன் நான். ஷார்ட் டைம் லாபத்திற்கு 4 ஹவர்ஸ் சார்ட்டு தான் பெஸ்ட்டு. ஷார்ட் டைம் பொறுத்தளவுக்கு 4 hour chart time frame use பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் வந்து bullish bearish flag 1 hour 4 hour அது வந்து எதனால் அப்படின்னு சொல்லி நான் தெளிவாக அங்கிட்ட எழுதியிருக்கேன் சைடில். ரைட்டா? அடுத்து இன்ட்ராடே காட்டுறேன் பாருங்களேன். இன்ட்ராடே வர்த்தகத்திற்கு துல்லியமான சார்ட் பேட்டர்ன் டைம் ஃப்ரேம்ஸ் அப்படின்னு சொல்லி intraday 5 minutes 15 minutes chart முக்கியம். வால்யூம் மட்டும் வொலாட்டியை பார்த்து இன்ட்ராடே செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ட்ராடே பொறுத்தவரைக்கும் வந்து என்ன சார்ட் பேட்டர்ன் இருக்குன்னா bullish bearish flag, bullish bearish pennant, symmetric triangle, அடுத்து வந்து ரெக்டாங்கிள். இது மட்டும்தான் சார் இன்ட்ராடேக்கு இருக்குது, வேறு எந்த சார்ட் பேட்டர்னுமே கிடையாது. ரைட்டா? இதை வந்து இதுதான் வந்து இங்கே பெரிய பிரச்சனைன்னு. ஏன்னா எதை வந்து எப்படி சொல்லித்தரோம் அப்படிங்கிறது இங்கே தெரியாமல் நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க. சார்ட் பேட்டர்ன் அப்படின்னா நல்லா யூஸ் பண்ணலாம். சார்ட் பேட்டர்ன் வந்து சார்ட் பேட்டர்ன் தலைப்புக்காண்டி இவ்வளோ தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் நான். ஏன்னா இதில் வந்து நிறைய டெக்னிக்கலில் வந்து ஒவ்வொரு மெத்தட் டைப் நிறைய இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் நிறைய ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். சிம்பிள் விஷயம், இந்த எல்லா இடத்துலும் சொல்லித்தரவங்களும் என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். வெறும் ஒரு ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணி ஒரு பேட்டர்னை ட்ரா பண்ணி சொல்லி கொடுக்குறாங்க. அது வந்து அவங்க கிளாஸ் அருமையாக ஓஹோ அப்படின்னு சொல்லி புகழ்றதுக்கு, அந்த அக்கா சொல்லி தர புகழ்றதுக்கு ஒரு 10 பேர் இருக்காங்க. ஆப்ஷன்ஸ் எல்லாம் வேணாம், ஸ்டாக்ஸு தான் வந்து இது அப்படின்னு சொல்லி அதையும் ஸ்டாக்ஸு ஷார்ட் டைம் மாதிரி இதை கொண்டு வந்து அதை சொல்லித்தரதுக்கு இருக்காங்க, இது பண்ணுறாங்க. ஆனால் வந்து நான் யாரையும் தவறாக சொல்லலை, ஆனால் வந்து புரிஞ்சுக்கிட்டு எதையும் சொல்லித்தர மாட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான். எல்லா இடத்துலையும் அப்படி தான் நடக்குது அப்படிங்கிறது தான். ஆனால் வந்து உண்மையிலே ஃபண்டமெண்டல் அனலைஸில் வந்து நிறைய பேர் புக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப அருமையான புக்கு மென்ஷன் பண்ணி நீங்கள் சொன்னதெல்லாம் ஃபண்டமெண்டல் அனலைஸுக்கு. அது வந்து நீங்கள் என்ன தான் ஃபண்டமெண்டல் அனலைஸுன்னு நீங்கள் வெப்சைட்டில் பார்த்தாலுமே அதை வந்து புரிதல் வேணும், ஸ்கில் வேணும், கண்டிப்பாக அதை கற்றுக்கணும். நீங்கள் ஃபண்டமெண்டல் அனலைஸ் கற்றுக்கணும், குவான்டிட்டி அனலைஸ் பண்ண கற்றுக்கணும், சென்டிமெண்ட் அனலைஸ் பண்ண கற்றுக்கணும். அதுக்கடுத்து மேக்ரோ எக்கனாமிக்கு அதை அனலைஸ் பண்ண கற்றுக்குங்க, பிஹேவியர் அனலைஸ் பண்ண கற்றுக்குங்க, ஈவெண்ட் ரெவன்யூ அனலைஸ் பண்ண கற்றுக்குங்க. ஃபண்டமெண்டல் எப்பயும் அவங்க சொல்லக்கூடிய அந்த 12ஓ 10ஓ அப்படிங்கிற financial statement, ratio analyse, earning analyse அதெல்லாம் வந்து கண்டிப்பாக கற்றுக்கணும். இதில் வந்து டெக்னிக்கல்லையே நிறையா இருக்குது. ப்ரைஸ் ஆக்ஷன்லேருந்து ட்ரெண்ட் அனலைஸ்லேருந்து ஏகப்பட்டது இருக்குது. நான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன விஷயம் இதுதான் நான் சொன்னேன். சார்ட் பேட்டர்ன்று சொன்ன காரணம் என்னென்னா, நிறைய இடத்துல சொல்லித்தரவங்களும் போய் லாஸ் ஆகிற காரணம் அதுதான் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். சார்ட் பேட்டர்ன் வச்சு சொன்னேன். சும்மா இங்கே வந்து சார்ட் பேட்டர்ன் ட்ரா பண்ணிவிட்டு இதனால் நம்பிக்கையே போய் அது பல பேர் நான் சொல்கிறேன் எனக்கு சார் சார்ட் பேட்டர்ன் யூஸ் பண்ணி ஸ்டாக்ஸை பாருங்கள் சார் அப்படின்னா அது அப்படிலாம் நடக்காது சார், இந்த இது வரைஞ்சோடனே என்ன சார் நடக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அந்த சார்ட் பேட்டர்ன்னு எந்த டைம் ஃப்ரேமில் பயன்படுத்தணும், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இங்கே யாரும் சொல்லித்தரல. அதுதான் இங்கே பிரச்சனையே அப்படிங்கிறது. ட்ரா பண்ணால் முக்கியமே கிடையாது. அதுக்கு வந்து அதை யூஸ் பண்ணக்கூடிய இடங்கள் இருக்குது, அந்த டைம் ஃப்ரேம் இருக்குது. அந்த டைம் ஃப்ரேமு அதை அந்த இடத்துல தான் நம்ம வந்து அந்த இதை நம்ம வந்து பேட்டர்னை வந்து அனலைஸ் பண்ணணும், பார்க்கணும் அப்படிங்கிறது தெரிய மாட்டேது. இப்போ கண்டினியூஸ் பேட்டர்ன் இருக்கக்கூடிய, கண்டினியூஸாக நடக்கக்கூடிய ஒரு இதில் வந்து என்ன சார்ட் பேட்டர்ன் பார்க்கணும், ரிவர்சல் ஆகக்கூடியதை என்ன பார்க்கணும் அப்படிங்கிறது இருக்குது. ரிவர்சல் ஆகிறது நம்ம கண்டுபிடிக்க முடியல. இப்போ ஒரு இது பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க, சார்ட் பேட்டர்ன் உருவாயிருக்கு, அந்த இடத்த உருவாக்கிறக்கூடிய அந்த டைம் ஃப்ரேம் வச்சு பார்க்கணும்னா ரிசர்ச் பண்ணி பார்க்கணுமா. நான் சொன்னால் கூட கொஞ்சம் தவறாக இருக்கலாம். ஏன்னா இப்போ லைவ் மார்க்கெட்டை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப ரிவர்சல் ஆகுதோ கண்டினியூஸ் ஆகுதோ நம்ம டிசைட் பண்ண முடியாது. ஆனால் பார்க்கலாம்.
குறிப்பிட்ட ரேஞ்சு போயிட்டுருக்கு. இந்த டைம் ஃப்ரேம் வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்கேனரை வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அந்த நாலேஜ் இருந்தால் போதும். இந்த கண்டினியூஸ் பேட்டர்னுக்கும் ரிவர்சல் பேட்டர்னுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். அதை வச்சு நம்ம இல்லை. ஆனால் அந்த டைம் ஃப்ரேம் வச்சு பார்க்குறப்ப தான் சரியான ஒரு சார்ட் பேட்டர்ன் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத. ஏன்னா உருவாகிறது எங்கன்னு தெரியணும். 1 நிமிட்லேயும் 3 நிமிட்ல 5 நிமிஷத்துலேயும் போய் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இது கண்டுபிடிக்கப்பட்ட நோக்கம் அது எப்படி செயல்படும் அப்படிங்கிறத வந்து ஒரு டிஃபைன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் இவ்வளோ நேரம் நான் வாசித்தேன். ஏன்னா சும்மா அதை வந்து எதனால் இதை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது, எப்படி வச்சு கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குண்ணே. அதுதான் வந்து இந்த மாதிரி டெக்னிக்கல் இந்த மாதிரி வந்து இந்த டெக்னிக்கல் அனலைசிஸ்னு சார்ட் பேட்டர்னு இந்தந்த டைம் ஃப்ரேமில் பயன்படுத்துங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் இன்னுமே நீங்கள் வந்து நான் சொன்னதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா இன்வெஸ்டர்பீடியா அப்படின்னு சொல்லி இருக்கும். இன்வெஸ்டர்பீடியா நீங்கள் பாருங்கள், ஸ்டாக் சார்ட்ஸில் பாருங்கள், stockcharts.com இருக்கும், அதில் பாருங்கள் நீங்கள். இல்லைன்னா இந்த புக்கே வாங்கி பாருங்கள். இங்கே Encyclopedia of Chart Pattern இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும், நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும். ஸோ ஒரு சின்ன சார்ட் பேட்டர்ன் இவ்வளோ இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நான் வேணால் இந்த என்னோட நோட்டில் இருக்கிறத நான் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருந்தேன், யூஸ் ஆகும்னு சொல்லி. அதை வேணால் நான் வந்து இப்போ குரூப்பில் வந்து இப்போ ஆன்லைன் இருக்கவங்க எல்லாத்துக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் யூஸ் பண்ணி படிங்க, இதை கொஞ்சம் யூஸ் பண்ணி படிங்க. இதை டைப் பண்ணி என்னால் வந்து குரூப்பில் ஸ்ப்ரெட் பண்ண முடியாது, ரொம்ப டைம் ஆகும். ஏன்னா நிறைய வந்து நாங்களே வந்து நான்லாம் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். ஏன்னா நம்ம நிறைய ஃப்ரீயாக சொல்லித்தரோம், நிறைய விஷயம் வந்து நம்ம ஃப்ரீயாக சொல்லித்தரோம் கூட இங்கே வந்து ஒரு மதிப்பில்லாமல் போகுது அப்படிங்கிறது ரொம்ப நானே நிறைய வெக்ஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து சரி படிக்கிறதுக்கு கூட வந்து ஒரு இது இப்போ இன்னும் சந்தேகப்பட்டோ பணம் கட்டியோ படிக்கிறதுக்கு நம்ம இது பண்ணுறாங்க, சரிண்ணா அது கூட இல்லை. ஆனால் ஃப்ரீயாக நம்ம சொல்லித்தர கூட குரூப்பில் வந்து நிறைய பேர் பார்க்க மாட்றாங்க அப்படிங்கிற வருத்தங்கள்லாம் எனக்கு ரொம்ப இருக்குது. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க. நான் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். நான் இப்போ ரெக்கார்ட் பண்ண இந்த கிளாஸஸ் வீடியோவும் நான் போடுறேன் நான்.